அங்க பாருங்க, ஃபேரி மெசேஜ் வச்சுட்டு போயிருக்கு. டாட் மெயில் பாக்ஸ் பக்கத்துல டான்ஸ் ஆடுற மாதிரி வரைஞ்சிருக்கு.
ஹேய், என் மேல ஏன் பச்சை கலர்ல ஏதோ வரைஞ்சிருக்காங்க?
உங்க மேல ஸ்மெல் அடிக்குதுன்னு நினைக்கிறாங்க.
என்ன
நீங்க லெட்டர் பாக்ஸ சுத்தி ஃபேரி டான்ஸ் ஆடணும்னு ஆசைப்படுதுங்க போல.
என்ன? என்னால அதெல்லாம் முடியாது.
டாட், நீங்க அதை செஞ்சுதான் ஆகணும்.
முடியாது. என்ன வேணா பண்ணுங்க ஃபேரிஸ், எனக்கு உங்களை பார்த்தெல்லாம் பயம் இல்ல. பார்த்தல ஒன்னும் ஆகல.
பிங்கோ!
ஃபேரிஸ் பிங்கோவா ஃப்ரீஸ் ஆக்கிடுச்சுங்க.
இதுக்கு காரணம் நீங்க தான்.
உங்களை சும்மா விட மாட்டேன் ஃபேரிஸ்.
இப்போ என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும்.
ஓ நோ.
நான் போய் ஸ்பீக்கர் கொண்டு வரேன்.
அச்சோ, இன்னைக்குன்னு எல்லாரும் வெளியில தான் இருக்காங்க.
ரோலர் ஸ்கேட்ஸ் நல்லா இருக்கு பேண்டட்.
இது நீங்க உங்களுக்காக செய்ய வேணாம். ஆனா ஃபேரிஸோட ஸ்பெல்ல நீங்க உடைக்கணும்ல.
ஓகே, ஆனா முதல்ல ஒரு விஷயம் செய்யணும். ஹே ஃப்ரோசன் பிங்கோ, நான் உன் மனசை என்னைக்காவது கஷ்டப்படுத்தி இருந்தா I'm very sorry. நான் இந்த மாதிரி செஞ்சது உனக்கு வருத்தமா தான் இருக்கும். ஆனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் செல்லம். உனக்காக நான் எதை வேணும்னாலும் செய்வேன். சரி, இப்பவே நான் டான்ஸ் ஆடுறேன்.
Yay! Go!
Hey, yeah!
Oh yeah!
Come on, Dad, உங்களால முடியும்.
உங்களால முடியும்.
நான் டான்ஸ் ஆடுறதுக்காகவே பிறந்தவன்.
இது வேலை செய்யுது.
இது வேலை செய்யுது. டான்ஸ் ஆடிட்டே இருங்க.
Don't stop, don't stop.
உங்களுக்கு இதுதானே வேணும் ஃபேரிஸ்.
ஓ, ஒரு கை வந்துருச்சு.
நான் டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு பிடிக்குதா இல்லையா?
ஆ ஆ, Bingo!
Bingo! Yeah!
Go Bingo!
Jolly! <laughs>